மதிப்புக்கு மரியாதைக்குரிய சென்னை பெருநகர டீக்கடை உரிமையாளர் சங்கத்தினுடைய 143ஆம் ஆண்டு பொது பேரவையின் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துகின்ற சங்கத்தினுடைய அருமை தலைவர், மிக எளிமையாக எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அருமை சகோதரன் ஆனந்தன் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற நாமெல்லாம் சுந்தர் என்று அழைக்கக்கூடிய விஜயகுமாரின் சுந்தர் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற முன்னோடிகள் அண்ணன் அச்சுதன் அவர்களே, அண்ணன் மணி அவர்களே, அரவிந்தன் அவர்களே, முரளிதரன் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, நிர்வாகிகள் சுகுமாரன் அவர்களே, உன்னிகிருஷ்ணன் அவர்களே, சசி அவர்களே, ராஜன் அவர்களே, ரோஜன் அவர்களே, கோவிந்தன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, மனோஜ் அவர்களே, ரவீந்திரன் பிள்ளை அவர்களே, டவுட்டன் மோகன் அவர்களே, பிரதீப் அவர்களே, சுரேஷ் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய டாக்டர் அனுப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று ஆண்டறிக்கை படித்து அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் விஜயகுமார் என்ற சுந்தரம் அவர்களே, அண்ணன் தாமோதரன் அவர்களே, தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய தலைமைச் செயலாளர் பேராசிரியர் ராஜ்குமார் அவர்களே, கூடுதல் செயலாளர் VP மணி அவர்களே, தென்சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ND.